ஒரு அமலை செய்கிற நேரத்தில் உள்ளத்துல ஷைத்தானுக்கு ரெண்டு விதமான லாபம். இமாம் இப்னுல் ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் தல்பீஸ் இப்லீஸ்ல சொல்றாரு, ரெண்டு விதமான லாபம். ஒன்றில் உங்களை அமல் செய்யாம ஆக்குறது, செஞ்சீங்கன்னா உங்களை இமாம் ஆக்குறது. அப்படின்னு என்ன, நீங்க வந்து ஒரு அமல் செய்யலைன்னு வைங்க, அமல் செய்யாததுக்கான நியாயங்களை உங்களுக்கு ஷைத்தான் சொல்லிக்கிட்டே இருப்பான். செஞ்சு என்ன, செஞ்சவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, செய்றவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படி என்று அதை சொல்லிக்கிட்டே இருப்பான். நீங்க எப்படியோ போராடி அமல் செய்யற இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா நிறைய அமலை நல்லா கூட்டி விட்டு என்னத்தை கராபாக்கிறது, என்னத்தை கராபாக்கிறது என்னன்னா, அவனை விட நான் தொழுகிறேன், அவனை விட நான் என்ன செய்யறேன், நான் தர்மம் செய்றேன். ஒப்பிடுறதெல்லாம் யாருன்னா அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவோட பக்கத்தில் உள்ளவரோடு தான் என்ன செய்யற, கம்பேர் பண்றது. அவர் இவர் மாதிரி ஒரு ஆளா தான் இருப்பாரு. உலகத்தில எல்லாம் மேல் உள்ளவனை பார்க்கிறது, அமல்கள் எல்லாம் கீழ் உள்ளவனை பார்க்கிறது. இமாம் புகாரி அதபுல் முஃப்ரத்ல பதிவு செய்றாரு, ஒரு ஆக்கில் சிறந்தவன் என்ன செய்வான்டா, அமல்கள்ல மேல் உள்ளவனை பார்ப்பான், உலக விஷயத்துல கீழ் உள்ளவனை பார்ப்பான். நம்ம மாறி தான் என்ன செய்வோம், பார்க்கிறோம். இந்த மாதிரியாக இல்லாமல் நம்ம ஆறுதல் படுத்திக் கொள்வதெல்லாம் இந்த முறையில தான். ஒரு இமாம் ஒரு இரவுல முழு குர்ஆனை முடித்தார் என்று சொன்ன உடனேயே நமக்கு ரெண்டு மூணு கேள்வி வரும். மூணு நாளை குறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத வேணாம்னு சொன்னாங்களே, இவர் முடிச்சு, இது ஒரு நியாயமான கேள்வி. அடுத்த ஒரு கேள்வி வரும், என்னடா கதை தானே சும்மா எழுதிப்பாங்க போல இருக்கிறது, அப்படி ஒரு வரலாறு தானே, அப்படியா அதனால சும்மா எழுதிப்பாங்க போல. அது எதனால வருது அப்படின்னு சொன்னால், நாம் எமது முகத்தை தான் மற்றவர்கள் எல்லாரும்.